மூவாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் கோது பொருட்கள் மீட்டு மட்டும் மூவாயிரத்தி கிலோகிராம் கோதுபொருட்கள் அப்போ நீங்க நினைச்சு பாருங்க இது எல்லாமே ஊட்டம் நீங்க வந்து என்னைக்கு எடுத்து பாத்தீங்கன்னா எவ்ளோ இருக்கும் அத்தனை வந்து எவ்வளவு இருக்கு லட்சம் கோடி இது எல்லாமே வந்து இறங்கி இருக்கு சமம் சொல்லி நீங்க போக முடியாது அதுல இருந்து ஜாஃபர் சாமி வந்து உங்க கட்சிக்கும் வந்து நீதி கொடுத்திருக்கிறாரு இது நாங்க வந்து சாட்டு வைக்கல இது வந்து நார்மாட்டிக் இருந்து என்னளுக்கு வந்திருக்கு இது வந்து போதை எவ்வளவு பொருட்கள் போதை பொருட்கள் போது இது ஆஸ்திரேலியா நியூசிலாந்து அண்ட் டெல்லியில இருக்கிற நார்மாட்டிக்ஸ் அந்த இதுல இருந்து எல்லாரும் தெளிவாக சொல்லிருக்கிறாங்க சோ வந்து திமுக எதிர்ப்பு இருக்கிறதுனால நாங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம் நீங்க யாருமே சொல்ல முடியாது முதலமைச்சர் அவர்கள் என்ன பதில் கொடுக்க போறாரு இன்னைக்கு பயம் ஆறுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க எடுத்து அளித்துருவாங்க உங்களுக்கு இல்ல நீங்க டாஸ்மாக் போடுங்களேன் கலைஞர் அவர்கள் இருக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட்சிக்கு வந்த டாஸ்மாக்கள் வந்து குறைப்பேன் டாஸ்மாக் கடைகள் குறைப்பேன்னு அவர் சொல்லியிருந்தாரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வருவதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு இதே ஸ்டேட்மெண்ட் வருது நான் ஆட்சிக்கு வந்தா கொஞ்சம் கொஞ்சமா டாஸ் மார்க் கடைகள் குறைப்பேன் இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிருக்கிறாரு கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து மறுபடியும் வந்து டாஸ் மார்க் கடைகள் குறைப்போம் ஆனா பள்ளிவாசல்லயே உங்களுக்கு வந்து டாஸ் மார்க் கடைகள் இருக்கு காலேஜ் பக்கத்துலயே உங்களுக்கு டாஸ் கடைகள் இருக்கு எங்க போறச்சீங்க வீட்லயே இருக்கிற தாய்மார்கள் பிரச்சனைகள் தீர்க்க வைப்பீங்கன்னு பார்த்தா தான் டாஸ்மாக் பிரச்சனைகள் என்ன தீரல அதுக்கு நடுவில் இந்த பொருள் பொருட்கள் பிரச்சனை இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு வீட்ல இந்த பசுக்கள் போகும்போது பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இல்ல கல்லூரிக்கு போகும்போது அந்த வெளியில வரும்போது இல்ல எங்கேயாவது ஒரு பிரெண்ட்ஸோட வெளியில போகும்போது எங்கே போதை பொருட்களுக்கு அடிமை ஆயிடுவாங்க ஒரு பயத்துல இன்னைக்கு தாய்மார்கள் எல்லாரும் உட்கார்ந்துட்டு தமிழ் மக்களுக்கு ஒரு பதில் அளிக்கிறது கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க அத்தனை பேர் யார் அதை எதிர்ப்பு தெரிய வச்சாங்களா யாராவது ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா யாராவது ஒரு பேச்சாவது கொடுத்தாங்களா இதே விசி கே இருக்கட்டும் இல்லைனா யாரும் வந்து இருக்கட்டும் யாராவது போயிருக்காங்களா யாருமே பேசல அப்பதான் எல்லாருக்கும் இதுல சம்மதம் இருக்குன்னு அர்த்தம் எல்லாருக்கும் இந்த போதை போராட்டத்தில் வந்து கடத்தும் போது எல்லாருக்கும் அதுல கட்டிங் போகுதுன்னு அர்த்தம் கமிஷன் போகுதுன்னா அதுதான் அர்த்தம் அதுதான் நான் சொல்லுவேன் எங்களுக்கு கமிஷன் வருது ஏன் நான் சம்பாதிக்கிறேன் அது வரைக்கும் மக்கள் எப்படி போனா எனக்கு என்னன்னா ஒரு தோட்ல